இடைகால் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் சமுதாய நலக்கூடத்தில் வைத்து நடைபெற்றது. பாப்பாக்குடி பிடிஓ பாலசுப்பிரமணியன், இடைகால் ஊராட்சி தலைவர் பிரியதர்சினி, பாப்பாக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் ஆனைக்குட்டி பாண்டியன், இடைகால் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தர்மராஜ், அம்பாசமுத்திரம் தாசில்தார் வைகுண்டம் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் வார்டு உறுப்பினர்கள் கஜேந்திரன், உமா, தங்கவேல், கனகா, மணிமாலா, அனுப்பிரியா, சுப்புலட்சுமி, செல்லத்துரை, பஞ்சாயத்து செயலர்கள் ராமசுப்பிரமணியன், கணேச பெருமாள், பானுமதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பொதுமக்கள் அளித்த மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வுகள் காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். பட்டா மாறுதல், மின் இணைப்பு, பெயர் மாற்றம் போன்றவற்றிற்காக மனு அளித்த பயனாளிகளுக்கு உடனடியாக ஆணைகள் வழங்கப்பட்டன. முன்னதாக இந்த முகாமினை நெல்லை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சுகுமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார்.
வளர்ச்சி அதிகாரி மதிப்புக்குரிய பாலசுப்ரமணிய சார் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களும் இந்த விழாவை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் உங்களுடைய கோரிக்கை மனுக்களை விரைவாக
இங்க பாருங்க. கூர்க்க பாபா இங்க பாருங்க. ஆ ரைட். ஆ சரி சரி. இங்க பாருங்க. ஓகே. சரி
உங்களுடன்
சரி.
கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் கொண்டாடப்படுத்தி கௌரவிக்கிறார்கள். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு ரா மோகன் அவர்கள் கொண்டாட.
எல்லாம் எல்லாம் சே- எல்லாம் சேர்ந்துருங்க. பஞ்சாயத்து எல்லாம் சேர்ந்துருங்க. இங்க எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க.
பாப்பாக்குடி காவல் ஆணையாளர் அவர்களுக்கு திரு.
என்னோட பேர் பிரியதர்ஷினி. நான் இடைகால் பஞ்சாயத்தோட தலைவர். எங்கள் பஞ்சாயத்தில் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நட நடக்குது. அதில் சுற்றி இருக்க எல்லா ஊர் மக்களும் வந்து மனு கொடுக்குறாங்க. அவங்களோட கோரிக்கைகளை நாங்கள் வாங்கி அவங்களுக்கு தேவையான எல்லா ஒரு இதையுமே செஞ்சு கொடுப்போம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றி.